அதாவது தமிழ் சினிமாவில் இந்த சென்டிமெண்ட் அப்படிங்கிற விஷயம் தறிகெட்டு ஆடுது அப்படிங்கிறத 50-60 வருடமாக நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்ம பல வீடியோக்களில் போட்டோம், பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டுக்குன்னு பல வீடியோக்கள், நெகட்டிவ் சென்டிமெண்ட்டுன்னு பல வீடியோக்கள். ஸோ அப்படி ஒரு சென்டிமெண்ட்டை பற்றி தான் இப்போது நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம அல்டிமேட் ஸ்டார் தல அஜித் நடித்த vidaamuyarchi படத்தை பற்றின ஒரு சென்டிமெண்ட். அதாவது இந்த படத்தோட இயக்குனர் யார்? நம்ம மகிழ் திருமேனி. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவருடைய கிராஃபே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கிராஃபு, நல்ல படங்களை இயக்கியவர். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய கிராஃப் விசித்திரமான ஒரு கிராஃபை வந்து கொண்டிருக்குது. என்ன அப்படின்னா, அவருடைய முதல் படம், அவர் இயக்கிய முதல் படம் mundhinam parthene அப்படிங்கிற ஒரு படம் தான். அந்த படத்தை 7th channel மாணிக்க நாராயணன் தயாரிச்சார். அந்த படம் ஒரு அட்டர் ஃப்ளாப் படம், ஒரு ரொமான்டிக் படம். ஆனால் எடுபடவே இல்லை. மாணிக்கம் நாராயணன் மகிழ் திருமேனியே பயங்கரமாக கழுவி கழுவி ஊற்றுவார்னு வச்சுங்களேன். ஆனாலும் கூட சோர்ந்து போகாமல் அந்த படத்துலேருந்து மீண்டு நம்ம அருண் விஜயை வச்சு thadaiyara thakka அப்படிங்கிற ஒரு அற்புதமான வெற்றி படத்தை கொடுத்தாரு. அருண் விஜய்க்கே அந்த படம் பிரேக் ஆச்சு. அருண் விஜய்க்கு அந்த படம் திருப்புமுனை அமைஞ்சது தான் மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ அதுக்கப்புறம் தான் என்னை அறிந்தால் குற்றம் 23 தடம்னு தெரிக்க விட்டார் அருண் விஜய். mundhinam parthene ஃப்ளாப்பு, மகிழோட அடுத்த படம் thadaiyara thakka ஹிட்டு. ஸோ அதுக்கு அடுத்ததாக அவர் ஆர்யா வச்சு எடுத்த படம் தான் meaghamann. நல்ல படம் தான், நல்ல த்ரில்லர் தான். அது குருதி பொருள் சாயலில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு படம் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அந்த படமும் பார்த்தீங்கன்னா கலெக்ஷனில் மிகப்பெரிய தோல்வி படமாக ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் வெகுண்டெழுந்த நம்ம மகிழ் திருமேனி அதே அருண் விஜய் வச்சு thadam அப்படிங்கிற ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படத்தை கொடுத்தாரு. ஆனால் நம்ம அந்த வலைவரிசையை பாருங்கள், ஒரு ஃப்ளாப்பு ஒரு ஹிட்டு, ஒரு ஃப்ளாப்பு ஒரு ஹிட்டு. ஸோ இப்போ ஹிட்டு கொடுத்தாரா thadam மூலம். அடுத்ததாக உதயநிதி ஸ்டாலினை வச்சு kalaga thalaivan அப்படிங்கிற படத்தை எடுத்தார். அந்த படம் எப்பேற்பட்ட ஒரு தோல்வி படம். அந்த படம் நல்ல படம் தான், இல்லைன்னா சொல்ல, பட் படம் போகல, பெருசாக போகல, தோல்வி படம் தான். ஸோ mundhinam parthene ஃப்ளாப்பு, thadaiyara thakka hit, meaghamann flop, thadam hit, kalaga thalaivan flop. தோ இப்போ அடுத்த படம் அஜித்தோட vidaamuyarchi மிகப்பெரிய வெற்றி ஹிட்டு அப்படிங்கிறது மகிழ் திருமேனியுடைய இந்த சென்டிமெண்ட் மூலம் வந்து தெரிய வருதுன்னு நம்ம ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் அந்த சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆகி விடாமுயற்சியை வேற லெவல் ஹிட் ஆகுதா இல்லையா அப்படின்னு.